நான் அவருடையவள். ஈக்குவாலிட்டி இருக்குதாங்க, ரெண்டு சமமானவர்கள். அவளை வந்து ஒரு பொருள் மாதிரி நினைக்கல இவன். அவள் என்னுடையவள், இந்த சேர் இந்த டேபிள் என்னது அப்படின்னு சொல்லுவாங்களே வீட்டில், அந்த மாதிரி சிலர் வச்சிருக்கிறாங்க. ஒரு பொருளை போல நினைக்கிறாங்க, ஒரு நபராக நினைக்கிறது இல்லை மனைவியை. யூதரெல்லாம் சில நேரத்தில் அப்படி நினைச்சாங்க பாருங்க சில காலத்தில். தப்பான அபிப்பிராயம், பெண்களை தாழ்வா நினைக்கிறது, ஒரு பொருளை போல யூஸ் பண்ணிட்டு தூக்கி எறிகிறது. இவ சொல்றான், அவர் என்னுடையவர், நான் அவளுடையவள், ரெண்டு பேரும் ஈக்குவல். அவர் என்ன ஒரு பொருள் மாதிரி இது என்னது அப்படின்னு சொல்றது இல்லை, நானும் அவரை என்னதுன்னு சொல்றேன் அப்படிங்கிறா. ரெண்டு பேரும் ஈக்குவல். நான் சொல்றேன் அவர் என்னுடையவர், அவர் சொல்றாரு இவள் என்னுடையவள்னு. Equality is there. நாலாம் அதிகாரத்துக்கு போங்க. நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். வாடையை எழும்பு, தென்றலே வா, கந்த பிசின்கள் வடியை என் தோட்டத்தில் வீசி, என் நேசர் தம்முடைய தோட்டத்துக்கு வந்து தமது அருமையான கனிகளை புசிப்பாராக. அவ வந்து தன்னை அவனுக்கு அர்ப்பணிக்க ஆயத்தமாய் இருக்கிறாள். வரட்டும், புசிக்கட்டும், அனுபவிக்கட்டும் அப்படிங்கிறா. அவனுக்கு சொந்தமானவள் இவள் என்கிறத உணர்றா. தன்னையே அவனுக்கு கொடுத்து விட்டாள் அவர் அப்படி பேசுறா. அந்த மாதிரி ஒரு உறவு. ஏழாம் அதிகாரத்துக்கு போங்க, பத்தாம் வசனம் பாருங்க, ஏழு பத்து. நான் என் நேசருடையவள், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது. நான் அவருக்கு சொந்தமானவள்னு சொல்றதுல இவளுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. இன்றைய உலகத்தில் சிலர் சொல்லுவாங்க, அது நான் அவருக்கு சொந்தமானவள், என்ன பொருளா இது? இல்லை இல்லை, அவர் சொல்ற நான் அவளுக்கு அவருக்கு சொந்தமானவள், அவர் பிரியம் என் மேல் இருக்கிறது. பிரியம் இவ பேர்ல இருக்கிறதுனால அவளுக்கு சொந்தமானவளா இருக்கிறதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதை கேவலமாக அவள் நினைப்பது கிடையாது. இருக்கிறீங்களா? அஞ்சாம் அதிகாரத்துக்கு போங்க. கொஞ்சம் அங்கங்கே பிட் பிட்டா வாசிக்கிறீங்க, நீங்கள் முழுசா வாசிக்கிறீங்க இன்னைக்கு. அஞ்சாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பாருங்க. என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர். Handsomest of ten thousand பீப்புள்ன்றா. பத்தாயிரம் பாலிபர்ல கொண்டாந்து நிறுத்தினா அவனை காட்டிலும் என் ஆள் தான் ரொம்ப பெஸ்ட் அப்படின்றா. எப்படி வர்ணிக்கிறா பாருங்க. அவர் தலை தங்கமயமாய் இருக்கிறது, அவர் தலைமயில் சுருள் சுருளாயும் காகத்தை போல கருமையாயும் இருக்கிறது. நல்ல கருப்பு முடி போல இருக்குது. அவருடைய கண்கள் தண்ணீர் நிறைந்த நதிகள் ஓரமாய் தங்கும் புறாக்கண்களுக்கு ஒப்பானவைகளும் பாலில் கழுவப்பட்டவைகளும் நேர்த்தியாய் பதிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது. கண்ணை வர்ணிக்கிறா, தலையை வர்ணிக்கிறா, முடியை வர்ணிக்கிறா, அது எப்படி சுருள் சுருளா இருக்கு என்ன பாருங்க. அங்கங்கமா அந்த ஆளை இன்ச் பை இன்ச்சா வர்ணிக்கிறாள். பதிமூணு, அவர் கன்னங்கள் கந்தவர்க்க பாத்திகளைப் போலவும் வாசனை உள்ள புஷ்பங்களைப் போலவும் இருக்கிறது. அவர் உதடுகள் லீலி புஷ்பங்களைப் போன்றது, வாசனை உள்ள வெள்ளை போலும் அதிலிருந்து வடிகிறது. ஏ அப்பா, இன்னைக்கு கூட ரொம்ப ஓவராகவே போகுது இது. பதினாலு.